திருப்பெரும்புதூர் அதிமுக கூட்டணி கட்சி வேட்பாளர் ஜி பிரேம்குமார் அவர்களை ஆதரித்து மாங்காடு நகராட்சியில் தேர்தல் பணிமனை முன்னாள் அமைச்சர் வி சோமசுந்தரம் திறந்து வைத்து சிறப்புரையாற்றினார். காஞ்சிபுரம் மாவட்டம் அதிமுக காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் திருப்பெரும்புதூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மாங்காடு நகராட்சியில் திருப்பெரும்புதூர் அதிமுக கூட்டணி கட்சி வேட்பாளர் ஜி பிரேம்குமார் அவர்களை ஆதரித்து மாங்காடு நகராட்சியில் தேர்தல் பணிமனை நகர செயலாளர் மாங்காடு பிரேம்சேகர் ஏற்பாட்டில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மதனந்தபுரம் கே பழனி தலைமையில் நடைபெற்றது. இதில் முன்னாள் அமைச்சரும் மாவட்ட செயலாளரும் வி சோமசுந்தரம் பங்கேற்று திறந்து வைத்து சிறப்புரையாற்றினார். உடன் அதிமுக கூட்டணி கட்சியான தேமுதிக மாவட்ட செயலாளர் அனகை முருகேசன், புரட்சி பாரதம் மாவட்ட செயலாளர் மாரி மற்றும் திருப்பெரும்புதூர் ஒன்றிய செயலாளர் இ.பி. முனுசாமி, போந்தூர் செந்தில்ராஜன், நந்தம்பாக்கம் சுந்தரராஜன், நன்றியுரை பரத்ராஜ் மற்றும் அதிமுக கூட்டணி கட்சி நிர்வாகிகள் உள்பட மாவட்ட, வட்ட, கிளை கழக நிர்வாகிகள் மற்றும் பிற அணி நிர்வாகிகள், கட்சியினர், பொதுமக்கள் பங்கேற்றனர்.
அந்த கேள்வி. மூணாவது.